6th polity தேசிய சின்னங்கள் தான் பார்க்க போகிறோம். நம்ம இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். மயிலுக்கு போர்வை கொடுத்தது பேகன். மயிலுக்கு போர்வை கொடுத்தது யாரு? பேகன். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க விரலி மலையில் மயில்களுக்கு சரணாலயம் உள்ளது. மயிலை தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்பட காரணம் என்னன்னா அது நாடு முழுவதும் பரவி காணப்படுவதால். நீர்வாழ் பாலூட்டி ஓங்கில், அதாவது டால்பின். நீர்வாழ் பாலூட்டின்னா ஓங்கில், டால்பின். ஆற்று பகுதியில நிறைய ஓங்கில்கள் உள்ளன. வௌவால்களைப் போலவே ஓங்கில்களும் மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிக்கின்றன. வௌவால்களைப் போலவே ஓங்கில்களும் மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிக்கின்றன. ஓங்கில்களுக்கு பார்வை திறன் குறைவு. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் யார் கூறிய கூற்று? பாரதியார். கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் பாரதியார். கங்கை நதி 2525 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாயும் இந்தியாவின் நீளமான நதி. இந்தியாவின் நீளமான நதி எது? கங்கை நதி. எவ்வளோ தூரத்துக்கு போகிறோம்? 2525 கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா 3848 கிலோமீட்டர் பாயும். ஆனால் அது இந்தியாவில் மட்டும் பாயாது. ஏன்னா இந்தியாவில் அது பாயிற அளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்தியாவில் பாயும் தொலைவு குறைவு. அதனால் இந்தியாவின் நீளமான நதின்னு பார்த்தா கங்கை தான். முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட மாம்பழ வகை தான்
இமாம் பசந்த்.
கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரம். இதுதான் உலகத்துல மிகப்பெரிய ஆலமரம். எங்க இருக்கு? கொல்கத்தா அவுரா பகுதியில் இருக்க தாவர பூங்காவில தான் உலக சாதனை படைத்த ஆலமரம் இருக்கு. கொல்கத்தாவில் இருக்க மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் வந்து அடையார் தியாசபிகால் சொசைட்டிலையும் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அடையார் தியாசபிகால் சொசைட்டிலையும் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை கிங் கோப்ரா, கருநாகம். ரொம்ப சாதாரணமாக 18 அடி நீளம் வளரும். கருநாகம் 18 அடி நீளம் வளரும். நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே நீளமானது கிங் கோப்ரா, அதாவது கருநாகம். கூடு கட்டி வாழ்ற பாம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் கருநாகம் தான், கிங் கோப்ரா. இயற்கை தேசிய சின்னங்கள் எப்பெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுது? தாமரை 1950. தாமரை 1950. சேற்று நீரில் வளர்ந்தாலும் மிக அழகான மலர்கள் மலர்கின்றன. தாமரை 1950. ஆலமரம் 1950 தான். இது பெருமையின் சின்னமாகவும் மருத்துவ குணம் கொண்டதாகவும் இருக்கிறது. மயில் 1963. இந்தியாவை தாயமாக கொண்டது தோகையை கொண்ட பறவை மயில். புலி 1973. பூனை இனத்தில் மிகப்பெரியது. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியாவில் 70% கொண்டுள்ளது. யானை 2010. ஆசியாவை தாயகமாக கொண்டது.
தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கங்கை ஆறு. கங்கை ஆறு 2008. இது வற்றாத ஆறு. வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் இவ்வாற்றங்கரையில் தோன்றி செழித்தோங்கின. லாக்டோபாசிலஸ் 2012. ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிக் மற்றும் பாக்டீரியாக்களின் குழுவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆற்று ஓங்கில் 2010. தான் வாழும் ஆற்றின் சூழல் அமைவின் நிலையை உணர்த்தும் கருவியாக செயல்படுவது. அருகி வரும் உயிரினமாக உள்ளது. மாம்பழம் 1950. வைட்டமின் ஏ, சி, டிஐ அதிக அளவில் கொண்டது. பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கப்படுகிறது. ராஜநாகம் உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு. இவை இந்தியாவின் மழைக்காடுகள் மற்றும் சமவெளிகளில் வாழ்கின்றன. எல்லாமே தேசிய சின்னங்கள் இந்திய அரசால் தேசிய சின்னங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள். நெக்ஸ்ட் தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்கள். தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தள் மலர், மாநில மரம் பனைமரம். அதுக்கடுத்து தேசிய சின்னங்கள். அதுக்கடுத்து தேசிய கொடிகள். தேசிய கொடி மூவர்ண கொடி. காவி நிறம் தைரியம் மற்றும் தியாகத்தையும், பச்சை நிறம் செழுமையும் வளத்தையும், வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி மற்றும் தூய்மையை குறிக்கும். சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துகிறது. தேசிய கொடியின் நீள அகலம் 3:2, 3:2. தேசிய கொடியின் நீள அகலம் எவ்வளோ? 3:2. இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிக்காளி வெங்கையா வடிவமைத்தார். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்ததாரு ஆந்திராவை சேர்ந்த பிக்காளி வெங்கையா. விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம் வேலூர் மாவட்டம் நெய்யப்படுது. விடுதலை இந்தியாவோட ஃபர்ஸ்ட் தேசிய கொடி எங்கே நெய்யப்பட்டாங்க? தமிழ்நாட்டில் இருக்க வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் என்ற ஊரில் தான் ஃபர்ஸ்ட் தேசிய கொடி நெய்யப்பட்டது. இந்த கொடியை பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் 15/8/1947 செங்கோட்டையில் ஏற்றினார். இக்கொடி தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் பொதுமக்களுக்கு பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தேசிய கொடியில் அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டுள்ளது. கொடிகாத்த குமரன். திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். 1932இல் காந்தியடிகளை கைது செய்ததை கண்டித்து நாடெங்கிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. காந்தியை விடுதலை செய்ய கோரி நடந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரன் கலந்து கொண்டார். காவல்துறையினர் கடுமையான தாக்குதலுக்கு உட்பட்டு உயிர் துறந்தார். போராட்ட களத்தில் உயிர் நீத்த போதும் மூவர்ண கொடியை கீழே விடவில்லை. திருப்பூர் குமரன் கொடிகாத்த குமரன் என அழைக்கப்படுகிறார்.
நூற்றாண்டில் இந்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்டது. அவரது நூற்றாண்டில் திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள செல்லிமலையில் பிறந்த 1932 காந்தியை அரெஸ்ட் பண்ணதை கண்டித்து எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரனும் கலந்து கொண்டார். காவலர், அதாவது போலீஸ் வந்து அவரை அடித்து துன்புறுத்துறப்போயும் அவர் உயிர் விட்டுட்ட அப்புறமும் இறந்துட்ட அப்புறமும் தேசிய கொடியை கீழே விடலை. அதனால திருப்பூர் குமரனை கொடிக்காத்த குமரன் சொல்லிட்டு அழைக்கிறாங்க. அதாவது தேசிய லட்சணை. தேசிய லட்சணை சாரநாத் அசோக் தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கங்கள். இப்போ தேசிய சின்னம் எதை பார்த்தீங்கன்னாலும் இந்த நாலு முகம் இருக்க சிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ காயின்ஸில் கூட இருக்கும், ஐ மீன் காசு பணத்தில் கூட இருக்கும், ரூபாய் நோட்டு காயின்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த சிங்க சின்னம் இருக்கும். அதுதான் தேசிய லட்சணை. அது 4 முகம் இருக்கு. இது ஜனவரி 26 1950 தேசிய லட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜனவரி 26 1950 தேசிய லட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது கீழே அடியில் வந்து சத்தியமே ஜெயமேன்னு சொல்லிட்டு பொறிக்கப்பட்டிருக்கும். அதாவது வாய்மையை வெல்லும் சொல்லிட்டு அதோட பொருள். சத்தியமே ஜெயதே சொல்லிட்டு கீழே இங்கே அடியில் பொறிக்கப்பட்டிருக்கும். அதோட மீனிங் வந்து வாய்மையே வெல்லும். மேல் பகுதி அடிப்பகுதின்னு சொல்லிட்டு 2 இருக்கு. 4 சிங்கங்கள் இருக்கு. அதில் முன்னாடி இருக்க 3 சிங்கம் தான் தெரியும், பின்னாடி இருக்க ஒரு சிங்கம் அவ்வளோவா தெரியாது. அந்த சிங்க உருவத்துக்கு கீழே அடியில் வந்து யானை, குதிரை, காளை, சிங்கம் சொல்லிட்டு உருவங்கள் இருக்கு. இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்புகளிலும் இந்திய நாணயங்களிலும் கடவுச்சீட்டுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணில் இருந்த இந்த நான்முக சிங்கம் இப்போ சாரநாத் அருங்காட்சியகத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் தேசிய கீதம். தேசிய கீதம்னா ஜனகண மனகதி. இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அடையாள சின்னமாக விளங்குகிறது தேசிய கீதம். இந்த பாடல் ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூரால் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. இந்தி மொழியாக்கம் ஜனவரி 24 1950 அரசியலமைப்பு தேசிய கீதமாக ஏற்று ரவீந்திரநாத் இதை வங்காள மொழியில் எழுதினார். அதோட இந்தி மொழியாக்கத்தை ஜனவரி 24 1950 இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. 1911 டிசம்பர் 27 கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் மாநாட்டின் போது முதல் முதலாக ஜனகண மனகதி பாடப்பட்டது. இதை பாடும்போது பின்பற்ற வேண்டியவை: 52 வினாடிகளில் பாட இசைக்க வேண்டும். எப்போ? 52 வினாடிகளில் பாட வேண்டும். பாடும்போது அனைவரும் எவ்வித அசைவுமின்றி நேராக நிற்க வேண்டும். பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும்.
தேசிய பாடல் எழுதுனது வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்து ஒரு வங்காள எழுத்தாளர். அரசியலமைப்பு சட்ட நிபுணர் மற்றும் தலைவருமான மேனாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் என்ன சொல்றாருன்னா, தேசிய பாடல் வந்து தேசிய கீதத்துக்கு இணையானது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பிரசாத் சொல்றார். இந்த தேசிய பாடல் வந்து ஆனந்த மடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. தேசிய பாடல் ஆனந்த மடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. தேசிய உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு என தொடங்கும் உறுதிமொழியை பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் என்றவர் தெலுங்கில் எழுதினார். பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் என்றவர் தெலுங்கில் எழுதினார். தேசிய நுண்ணுயிரி. தேசிய நுண்ணுயிரி என்னது? லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி. லாக்டோபாசிலஸ் டெல்புருக்கி தான் தேசிய நுண்ணுயிரி. 2012ஆம் ஆண்டு தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டது. இந்திய நாணயம். இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். இந்த ரூபாய் என்றது 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த செர்ஷா சூரி என்ற மன்னர் வெளியிட்ட ரூபியா என்ற நாணயத்தின் பெயரிலிருந்து கிடைக்கப்பட்டது ரூபாய் என்றது. ஷெர்ஷா சூரி வெளியிட்ட நாணயத்தின் பெயர் ரூபியா. அந்த ரூபியாவோட மருவியதான் அந்த ரூபியாவில் இருந்தா ரூபாய் என்றது மருவி உள்ளது. இந்திய நாணயம் இருக்குல்ல, இந்திய நாணயத்தோட சின்னம் இருக்குல்ல, அந்த சின்னத்தை 2019ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டை சேர்ந்த டி உதயகுமார் தான் வடிவமைத்தார். இந்திய நாணயத்தின் வடிவத்தை யார் வடிவமைத்தது? தமிழ்நாட்டை சேர்ந்த டி உதயகுமார். அதுக்கப்புறம் தேசிய நாட்காட்டி. பேரரசர் கனிஷ்கர் காலத்தில் தான் 78 கிபி 78 சக ஆண்டு முறை தொடங்கியது. இந்த சக ஆண்டு முறை என்னன்னா, இளவேனில் சம பகல் சம இரவு இருக்கும். சம பகல் சம இரவு இருக்கும். இது வந்து மார்ச் 22ஆம் தேதி தான் இருக்கும். மார்ச் 22ஆம் தேதி சமமான பகல் சமமான இரவு இருக்கும். இதுவே லீப் இயர்ல, சாதாரணமாக இயர்ல மற்ற இயர்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் 22ஆம் தேதி சம கால ஆண்டா இருக்கும். அதாவது சமகால நாளா இருக்கும். இதுவே லீப் இயர்ல பார்த்தீங்கன்னா லீப் இயர்ல மார்ச் 21 இந்த சமகால முறையா இருந்திருக்கும். ஒரே சமமான அளவுல பகலும் சமமான அளவுல இரவு இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி தான் இந்தியாவில் தேசிய நாட்காட்டி சொல்லிட்டு ஒன்று வடிவமைத்தாங்க. பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா. யாரு? வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா தலைமையிலான நாட்காட்டி சிறப்பு குழு பரிந்துரையின் பேரில் 1957 மார்ச் 22 முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொண்டப்பட்டது. யாரு? பிரபல வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாகா. மேக்நாத் சாகான்ற தலைவர் தலைமையில நாட்காட்டி சிறப்பு குழு ஒன்று பரிந்துரையின் பேர்ல 1957 மார்ச் 22ஆம் தேதி தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த தேசிய நாட்காட்டி எதை பேஸ் பண்ணி எடுத்ததுன்னா கனிஷ்கரோட சமகால, அதாவது சக ஆண்டு முறையில இருக்க சமகாலத்தை பேஸ் பண்ணி தான் இந்த தேசிய நாட்காட்டின்றது எடுக்கப்பட்டது. தேசிய நாட்காட்டி நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 22, லீப் இயர்ல மார்ச் 21.
அதுக்கடுத்து தேசிய நாட்கள். தேசிய நாட்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் தினம். சுதந்திர தினம் எல்லாருக்குமே தெரியும். சுதந்திர தினம் எப்போ? August 15. August 15, August 15 சுதந்திர தினம். சுதந்திர தினத்தை அப்போதான் பாரதியார் வந்து ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று சுதந்திர தினத்தை பற்றி பாரதியார் ஒரு பாட்டு பாடியிருக்கார். பாட்டு எழுதியிருக்கார். என்ன பாட்டு பார்த்தீங்கன்னா ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. அந்த பாட்டை சுதந்திர தினத்தப்போ கர்நாடக இசை பாடகி டி.கே. பட்டம்மாள், யாரு? டி.கே. பட்டம்மாள் அகில இந்திய வானொலியில் பாடி பெருமை பெற்றார். டி.கே. பட்டம்மாள் அகில இந்திய வானொலியில் சுதந்திரம், அதாவது ஆளுவோமே பல்லு பாடுவோமே என்ற பாட்டை பாடி பெருமை பெற்றார். சுதந்திர தினத்தப்போ பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தப்போ பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவார். அதாவது குடியரசு நாள். குடியரசு நாள். குடியரசு நாள் 1950 ஜனவரி 26 இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. 1950 ஜனவரி 26 இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாளே குடியரசு நாள். இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் தான் குடியரசு நாள். குடியரசுத் தலைவர், அதாவது குடியரசு தினத்தப்போ குடியரசுத் தலைவர் செங்கோட்டையில் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தப்போ பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தப்போ பிரதமர் செங்கோட்டையில் கொடியேற்றுவார். குடியரசு தினத்தப்போ குடியரசுத் தலைவர் செங்கோட்டையில் கொடியேற்றுவார். குடியரசு நாளின் மூன்றாவது நாளான ஜனவரி 29ஆம் அன்று பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா நடைபெறும். ஜனவரி 26 குடியரசு தினம். ஸோ குடியரசு தினத்திலிருந்து மூணாவது நாளான ஜனவரி 29 பாசறைக்கு திரும்புதல் என்ற விழா நடைபெறும். அந்த விழாவில் தரைப்படை, கடற்படை, விமானப்படை சேர்ந்த குழுவினர்கள்லாம் சேர்ந்து குடியரசுத் தலைவர் முதன்மை விருந்தினராக வச்சு நிறையா ப்ரோக்ராம்லாம் ரன் பண்ணுவாங்க. இந்த விழா ஒரு பகுதியாக மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். அது அப்புறம் காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தினா தேசத்தந்தை யாருன்னு தெரியும், மகாத்மா காந்தி அவர்கள் தான். மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாள் அக்டோபர் 2 தான் காந்தி ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்க. காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாள் என 2007 ஐநா அங்கீகரித்தது. காந்தியின் பிறந்த நாள், அதாவது அக்டோபர் 2 சர்வதேச அகிம்சை நாளுன்னு சொல்லிட்டு ஐநா 2007 அங்கீகரித்து, அதுலேருந்து 2007லேருந்து காந்தியோட பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளுன்னு சொல்லிட்டு ஐநா கொண்டாடுகிறது. Next book back question. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் டேஷ் ஜனகண மனகதி. தேர்ட் கொஷின், ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவல் எழுதியவர் Bankim Chandra Chatterjee. Fourth question, dash பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தி பிறந்த நாளை. ஐநா 2007 தான் சர்வதேச அகிம்சை நாள்னு சொல்லிட்டு வெளியிட்டுச்சு. ஃபிஃப்த் கொஷின், நம் தேசிய கொடியின் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். சிக்ஸ்த் கொஷின், இந்திய விடுதலை நாளில் பறக்க விடப்பட்ட முதல் தேசிய கொடியை டேஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சிக்ஸ்த் கொஷின், இந்திய விடுதலை நாளில் பறக்க விடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டையில் உள்ளது. செவன்த் கொஷின், தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். எய்த் கொஷின், தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு 52 வினாடிகள். நைன்த் கொஷின், 1896 தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். 10th question, 10வது கொஷின், விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றியவர் டேஷ் பிரதம அமைச்சர், அதாவது சுதந்திர நாள். கோடிட்ட இடங்களை நிரப்புக. கொஷின் நம்பர் 1, இந்திய தேசிய இலச்சினை டேஷில் உள்ள அசோக தூணிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. சாரநாத்தில் உள்ள. செகண்ட் கொஷின், இந்தியாவின் தேசிய கனி மா. தேர்ட் கொஷின், இந்தியாவின் தேசிய பறவை மயில். ஃபோர்த் கொஷின், இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். ஃபிஃப்த் கொஷின், 1947 விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி டேஷ் என்னும் இடத்தில் நெய்யப்பட்டது. குடியாத்தல் என்னும் இடத்தில், தமிழ்நாட்டில் இருக்க குடியாத்தல் என்னும் இடத்தில் தான் நெய்யப்பட்டது. சிக்ஸ்த் கொஷின், இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிக்காலி வெங்கையா. செவன்த் கொஷின், சக ஆண்டு முறையை துவக்கியவர் கனிஷ்கர். எய்த் கொஷின், இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை ஆறு. நைன்த் கொஷின், இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் டி உதயகுமார். 10th question, தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் டேஷ் ஆரங்களை கொண்டது. 24 ஆரங்களை கொண்டது. சரியானதை தேர்ந்தெடுக்கும். நான்முக சிங்கங்கள் தற்பொழுது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சாரநாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. தேர்ட் கொஷின், டேஷ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லாக்டோபாசிலஸ். பொறுத்துக. ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல், பிக்காலி வெங்கையா தேசிய கொடி, மேக்நாத் சாகா வான் இயற்பியலாளர். ஸோ 1க்கு இ இ ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம். ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ. தேசிய ஊர்வன ராஜநாகம், தேசிய நீர்வாழ் விலங்கு டால்பின், தேசிய பாரம்பரிய விலங்கு புலி, தேசிய நுண்ணுயிரி லாக்டோபாசிலஸ்.
தவறான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. தேசிய கொடியின் நீளம் 3:2 என்ற விகிதத்தில் உள்ளது. சரி. அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. இதுவும் சரி. அசோக சக்கரம் வெளிர் நீல நிறமுடையது. இது தவறு. கரு நீல நிறமுடையது. பிக்காளி வெங்கையா தேசிய கொடியை வடிவமைத்தார். சரி. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் உள்ளது. தப்பு. இது சென்னை அருங்காட்சியகத்தில் உள்ளது. தேர்டு, விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி குடியாத்தத்தில் நெசவு செய்யப்பட்டது. இதுவும் சரி. அடுத்து சரியான சொற்றொடரை தேர்ந்தெடுக்க. ஆகஸ்ட் 15 விடுதலை நாள், நவம்பர் 26 குடியரசு நாள், அக்டோபர் 12 காந்தி ஜெயந்தி. இதில் ஆகஸ்ட் 15 விடுதலை நாள் ஓகே. ஜனவரி 26 தான் குடியரசு நாள், அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த lesson முடிஞ்சிச்சு. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.